குற்றப் புகைப்படம் மறைவான நிழல். பாத்திரங்கள்: அருண், புலனாய்வாளர், குற்றங்களை தீர்க்கும் திறமை கொண்டவர். தீபா, அருணின் உதவியாளர் மற்றும் நண்பர். கோபால், நகரின் செல்வந்தர், திடீரென காணாமல் போனவர். விஜய், கோபாலின் நெருங்கிய நண்பர், சந்தேகத்திற்கு உட்பட்டவர். சுந்தர், கோபாலின் வீட்டின் கண்கார்டு, வழக்கமான சாட்சியாளர். கதை: ஒரு ஞாயிறு காலை சென்னை நகரின் பிரபலமான கோபாலின் வீட்டிலிருந்து ஒரு பதற்றமான தகவல் வந்தது. கோபால், நகரின் செல்வந்தர், இரவு வெளியே சென்றதும் காணாமல் போனதாக அவரது மனைவி அலமாரியால் அறிவித்தார். அருண் மற்றும் தீபா சம்பவ இடத்துக்கு வந்தார்கள். கோபாலின் அறையில் ஒரு அழுக்கான ரகசிய ஒலிப்பதிவு கருவி கண்டறியப்பட்டது. அதில் ஒரு மர்மமான குரல் கோபாலுக்கு மிரட்டல் விடுத்து, நேற்றைய இரவுக்கு உன் பாவத்திற்கு தீர்ப்பு சொல்லப்படும் என்று சொன்னது. புலனாய்வின் திசை மாற்றங்கள். விஜய் கோபாலிடம் வியாபார சண்டைகள் இருந்ததாக தெரிவிக்கிறார். கோபாலின் மனைவி தனியாக அருணை சந்தித்து கோபாலின் இரகசிய முறையில் பண பரிமாற்றங்களை வெளிப்படுத்துகிறார். இரண்டாம் மறைவான நிழலின் ஆதாரம். தீபா வீட்டின் அருகிலிருந்து கண்கார்டு சுந்தரை விசாரிக்கிறார். சுந்தர் அந்த இரவு ஒரு கருப்பு கார் வீட்டில் நின்றதாக சொல்கிறார். மூன்றாம் தடயங்கள் மற்றும் சிக்கல்கள். காரின் விவரங்களை ஆராய்ந்த போது ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்த ரவி என்ற பழைய வேலைக்காரனின் பெயர் தெரிய வருகிறது. ரவி கோபாலின் மீது பழைய பழிவாங்கலுக்காக தப்பிக்க முயற்சி செய்திருப்பதாக அருணுக்கு புரிகிறது. தீர்ப்பு: அருண் மற்றும் தீபா ரவியின் சதியை வெற்றிகரமாக அகற்றுகிறார்கள். கோபாலை மிரட்டிய குரலும் அவனை கடத்த முயன்றதுமாக ரவியின் கூட்டாளர்கள் செயல்பட்டது தெரிகிறது. அவசரமாக ரவியின் மறைவிடம் சென்று கோபாலை காப்பாற்றும் அருண் இந்த குற்றத்தை வெற்றிகரமாக தீர்க்கிறார். இறுதி காட்சி: கோபால் தனது தவறுகளை ஒப்புக்கொண்டு மறுபடியும் நேர்மையான வாழ்க்கையை துவங்குகிறார். அருணும் தீபாவும் அவரின் புதிய வாழ்க்கைக்கு சாட்சியாகிறார்கள். பாடம்: சூழ்நிலை என்ன இருந்தாலும் நேர்மை மற்றும் பொறுப்பு வாழ்க்கையை பாதுகாக்கும். இந்த கதையை மேலும் விரிவாக விரும்பினால் மேலும் விவரங்கள் சேர்க்கலாம்.